அம்மா அழகான ஒரு ஆம்பளை புள்ள பெத்தெடுத்துட்டான்னா அந்த ஆம்பளை புள்ளைய உட்கார்ந்திருக்க அத்தனை ஆம்பளைகளுக்கு நமக்கெல்லாம் அம்மா இருக்காங்க. அந்த அம்மா ஒரு அழகான ஆம்பளை புள்ளைய பெத்தெடுத்துட்டான்னா அந்த அம்மா அந்த ஆம்பளை புள்ளைய வளர்க்கிற விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப அற்புதமா பார்ப்பா. என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிடுறா அப்படிம்பா. என்ன பெத்த என் தங்கமே நீ இப்படி வாழணும்டாம்பா. என்ன பெத்த என் செல்லமே ஒரு வாய் சாப்பிடியா அப்படிம்பா. அங்க தாத்தா நீங்க விஷயத்தை கவனிக்கணும். அம்மா அவ பெத்த புள்ளைய என்ன பெத்த ராசா, என்ன பெத்த செல்ல, என்ன பெத்த அப்படின்னா அந்த புள்ளைய அந்த அம்மாவை பெத்த இல்ல. அதுக்கு அழகான காரணம் சொன்னா பாரு அம்மா. மகனே ஏன் தெரியுமாடா உன்ன எங்க அப்பனுக்கு சமமா என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு உன்னை ஏன் சொல்றேன் தெரியுமா? அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததனால நான் பிறந்தேன். நான் பெரியவளாகி உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உன்ன 10 மாசம் வயித்துல நான் சுமந்தேன் பார். அப்படி 10 மாசம் வயித்துல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனை இல்லாம நீ வெளியில வந்துட்டேன்னா இந்த அம்மாவுக்கு மீண்டும் உயிர் கொடுத்துரும்டா. அப்படி உயிர் வந்துருச்சுன்னா அதுக்கு பிரசவம்னு பேரு. ஒருவேளை இந்த அம்மா உயிர் போயிருச்சுன்னா அதுக்கு பிரசவம்னு பேரு. உன்னை 10 மாசம் வயித்துல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனை இல்லாம நீ வெளியில வந்து மீண்டும் இந்த அம்மாவுக்கு உயிர் கொடுத்திருக்க. அன்னைக்கு எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட உன்னை 10 மாசம் சுமந்து வெளியில வந்து இந்த அம்மாவுக்கு மீண்டும் உயிரை கொடுத்திருக்க பார். அதனாலதான்டா எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட நீ கொடுத்த உயிர் எனக்கு முக்கியம். அதனாலதான்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்ன என்ன பெத்த ராசா அப்படின்னு கொஞ்சம் ரகசியத்தை சொன்னவள் அம்மா. இல்லைன்னா அவ பெத்த புள்ளைய இந்த அம்மா என்ன பெத்தவனேன்னு சொல்லுவாளா? சொல்லவே மாட்டா. காரணத்தை சொன்னா வர அம்மா புள்ளைக்கு விஷயத்த. இன்னைக்கு எந்த அம்மாவும் எந்த பிள்ளைக்கும் எந்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறது அல்ல. அது ஏன்னு தெரியவும் இல்லை.